வணக்கம். Kathayum Katturayuமிலிருந்து அன்னபூரணி. இன்று லக்ஷ்மி ராஜரத்னம் எழுதிய சி பீம்ன்ற சிறுகதையை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் சொல்கிறதுக்கு. இவங்களுடைய கதைகள் மிக நெருக்கமாக சூடாமணியின் கதைகளை ஒத்திருக்கிறது. அற்புதமான இந்த கதையை உங்களுக்காக நான் வாசிக்க போகிறேன். கதையின் பெயர் சி பீம். மீனம்பாக்கம் கண்ட்ரோல் டவரில் ரேடார் அறையில் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருந்த சண்முகத்துக்கு நல்லா கேட்டது அருண் சொன்னது. மோகினி பொண்ணு நிற்கிறா, கொஞ்சம் தள்ளி போகணும். அவன் காதுகளில் சொருகி இருக்க கருவி வழியே வார்த்தைகளாக கிசுகிசுதன. பைலட் அருணன் சொன்னது அவனுக்கு சிரிப்பை கொடுத்தது. சி பீம்னு கூறப்படுற மேகக்கூட்டங்கள் விமானத்தையே பீஸ் பீஸாக கிழிச்சு பிச்சு உதறிடும். அதனால தான் அவங்க அதுக்கு அழகிய மோகினி, நாட்டி கேர்ள், நாஸ்டி லேடி அப்படிலாம் புனைப்பேரை வச்சு கூப்பிடுவாங்க. இது சண்முகத்துக்கும் தெரியும். மழை பயங்கரமாக கொட்ட போகுது போல, அருண் கேட்டான். வங்கக்கடலில் மையம் கொண்டிருக்கும் புயல் சின்னத்தை இந்திய வரைபடம் போல கோலமிட்டிருக்கும் உருவத்தை ரேடாரில் சண்முகம் பார்த்துக்கிட்டு இருந்தான். நீ அதுக்குள்ளே ஹோட்டலுக்கு போயிடுவ, புயல் சென்னையை தாக்காது, நெல்லூர் ஒங்கோல் பக்கம் போயிடும். ஆனால் ராத்திரி சென்னையில் நல்ல காற்றும் மழையும் இருக்கும். ரேடாரில் தங்க புள்ளிகள் உருண்டன. நீண்ட தங்கரேக்கு ஒன்று சுழன்று வந்தது. புயல் சின்னம் எப்படி இருக்கு? காலிஃப்ளவர் மாதிரி கொத்து கொத்தா இருக்கு. சரியான சாப்பாட்டு ராமண்டா நீ. டேய் பார்த்து கொஞ்சம் ரைட்டில் வாடா, பல்லாவரம் மலையில் இறங்கி தொலையாத, எச்சரிக்கை கொடுத்தான் சண்முகம். அடுத்த 10வது நிமிஷம் பிளேனை ரன்வேயில் இறக்கி மார்ஷல் கொடுத்த டைரக்ஷனில் கொண்டு வந்து நிறுத்தினா அருண். பிறகு இறங்கியதும் வலது பக்கம் என்ஜினை பார்த்தனா ஒரு லிங்க் வேலை செய்யலை. எப்படியோ கொண்டு வந்து இறக்கி விட்ட நிம்மதி. நித்திய கண்டம் பூர்ணாயுசான வாழ்க்கையாக இருந்தாலும் அந்தரத்தில் பறக்கக்கூடிய த்ரில் அவனுக்கு. தம் வழக்கமான வேலைகளை முடிச்சுக்கிட்டு சண்முகத்தை பார்க்க வந்தான் அருண். அந்த பேச்சில் கூட மனம் பதியவே இல்லை. மழைக்கு முன்னாடி ஹோட்டலுக்கு போய் சேருப்பா, அனுப்புனா சண்முகம். ஏர்போர்ட் பூராவும் சல்லடை போட்டு சலிச்சிட்டேன். ஏர் ஹோஸ்டஸ் மிருணாவை பார்க்கவே முடியல. நான் வரப்போகிறதா சொல்லி கூட காத்திருக்கலை. சண்முகம் அவளை பார்க்கவே இல்லைங்கிறான். உண்மையில் அவனுக்கு சென்னைக்கு வர வேண்டிய டியூட்டி இல்லைதான். மிருணாவை பார்க்கணுன்னு தான் பம்பாயிலிருந்து சென்னைக்கு அவனாவே டியூட்டியை மாற்றிக்கிட்டு வந்திருக்கான். வந்து என்ன பயன்? ஹோட்டல் அறைக்கு வந்து அலுப்பு தீர வெந்நீர் ஷவரில் குளிச்சும் மனசு நிதானத்துக்கு வரல. வானத்து நிலவுக மாதிரி நெஞ்சில் அலையடிச்சுது. மிருணாவை பார்க்க முடியலன்ற தவிப்பில் சண்முகத்தோட கூட உற்சாகமாக பேசலை. இருந்தாலும் அவன் தப்பாக எடுத்துக்க மாட்டான். மிருணா அழகு பெட்டகம். இவள்கிட்ட அருணன் மயங்கியதில் வியப்பே இல்லை. டியூட்டி முடிஞ்சதும் பம்பாய் நகரில் அவள் அருணோடு சுற்றாத இடமே இல்லை. Malabar Hill, Mahalakshmi temple, Marine Drive, Juhu கடற்கரைன்னெல்லாம் அவங்கள பற்றின கதை கதையாக சொல்லுமே.
ஆனால் கொஞ்ச காலமாக மிருணா தன் டியூட்டியை கல்கத்தா டார்ஜிலிங் பக்கம் போட்டுக்கிட்டான். பம்பாய் ஏர்போர்ட்டில் அவளுக்காக காத்துக்கிட்டு இருந்து ஏமாந்து போனது தான் மிச்சம். அவள் ஏன் வரலன்றது அவனுக்கு புரியவே இல்லை. அதனால தான் அவனே நேரில் வந்துட்டான். இப்போ சண்முகத்திடம் சொல்லி புலம்பிக்கிட்டே இருக்கான். சாரிடா அருண், நான் உன்னோட மிருணாவை ரேடார்லையா பார்க்க முடியும்? பிளேன்களுக்கு தான் கைடன்ஸ் கொடுக்க முடியும். மிருணா எங்கே போனான்னு பார்க்க முடியாதுடான்னு கிண்டலாக சொன்னான். அவளை பார்க்காததே பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குடா. சண்முகம் பரிதாபமாக பார்த்தான் அருணன். அருணா, உன்கிட்ட சொல்கிறதுக்கு என்னவோ போல இருக்கே, ஆனால் சொல்லாமல் இருக்க முடியல. உன்னோட மிருணா போகிற பிளேனில் செல்வோன்னு ஒரு பிஸ்னஸ் மேன் அடிக்கடி போகிறான். இந்த தகவல் எப்படி வந்ததுன்னு கேட்காத. ஒருத்தர் ஒருத்தர் விரும்புகிறாங்கன்னு நினைக்கிறேன். No, you are wrong Shanmugam, you are wrong. என் மிருணா அப்படிப்பட்டவ இல்லை, கோவமாக கத்துனா அருண். அப்படி இல்லாட்டி எனக்கும் சந்தோஷம்தான். அப்படின்னா சண்முகம் சொன்னதுதான் உண்மையோ? தான் வரப்போகிறதா சொல்லி கூட ஏர்போர்ட்டில் வந்து காத்திருக்கலையே. வெளியே காற்று மழையும் அடித்து தள்ளுச்சு. அவன் மனசு மட்டும் குளிரவே இல்லை. இனிய சங்கீதமாக பெல்ல அடிச்சு விட்டு சர்வர் கொண்டு வந்து வச்ச ஆலு பரோட்டாவும் சாகும் பிடிக்கவே இல்லை. அவனோட ஹோட்டலுக்கு வந்தால் மெருணா இதைத்தான் விரும்பி சாப்பிடுவா. மெருணா, என்னை ஏன் இப்படி பைத்தியமாக அடிக்கிற? உணவு வகைகள்லாம் தொண்டையை அடைச்சிது. டார்லிங் ஐஸ் ஸ்கேட்டிங் ஆடிக்கிட்டு இருந்தாங்க மிருணாவும் செல்வமும். ஒரு வாரம் போனதே தெரியல. குளிருக்கு இதமான மசாலா தேநீர் போல செல்வத்தோட அன்பு இதமாக இருந்தது. நாளைக்கு ஃப்ளைட்டில் திரும்பணும் செல்வம், இப்படியே இருந்துடலாம் போல இருக்கு, சினுங்கினா மிருணா. அவன் செல்லமா அவன் கன்னத்தை திருகினான். இந்த ஒரு வாரமும் பேரடைஸில் இருந்தோம், நீ இப்படியே இருக்குதுன்னா எனக்கு ஒன்றும் ஆட்சேபனையே இல்லை அப்படின்னா செல்வம். இந்த பேரடைஸு என்றும் எனக்கே சொந்தம்னு நினைக்கிறேன். மிருணா செல்வத்தோட கையை எடுத்து தன் கையில் வச்சுக்கிட்டான். இதில் என்ன சந்தேகம்? இந்த செல்வத்தோட நெஞ்சில் உனக்கு என்றைக்குமே இடம் உண்டு முருணா. ஒரு வாரத்தின் இன்பமும் நினைவில் சுவையாக தங்க அவள் பிளேனில் இனிப்புகளை வழங்கிக்கிட்டு இருந்தா. செல்வம் விமான நிலையம் வரை வந்து வழி அனுப்பினான். செல்வம் வாலிப்பும் இளமையும் அழகும் கொண்டவன். தனக்கு கிடைச்சது எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டம். இந்த இன்ப நினைவுகள் நெஞ்சில் புரண்டு அவளை தாழாட்ட சென்னையில் இறங்கினான். அப்போதான் அருணன் தன்னை சந்திப்பதா சொன்னது அவளுக்கு நினைவுக்கு வந்தது. எதிர டியூட்டி முடிஞ்சு சண்முகம் வந்துகிட்டு இருந்தான். அவளை பார்த்ததும் சட்டுன்னு நின்னான். மிருணா, ஒரு நிமிஷம். உயரமாக நின்ற அவள் அழகும் ஒயிலும் ஏர்போர்ட் வெளிச்சத்தில் ஒளிர்ந்தது. அருண் வந்திருந்தான். ஓ, ஐசி. எதுக்கு இந்த ஐசி? அவர் வந்ததை சொன்னதுக்காக. அவ சிரிச்சா. அந்த சிரிப்பு அவனுக்கு எப்படியோ இருந்தது. கையில் வச்சிருந்த ஜேம்ஸ் பாண்ட் பெட்டியை திறந்தான். சின்ன பாக்கெட் எடுத்து நீட்டினான். என்னது? இந்த காஸ்டியூம்ஸை உன்கிட்ட தர சொன்னான். எல்லாம் பாரிஸில் ஏர் இந்தியா பைலட் மூலமாக உனக்காக வாங்கிட்டு வந்தது. அவன் உன் மேலே வச்சிருக்க அன்பை நீ புரிஞ்சுக்கணும். காணல் எப்போதும் நீராகாது மிருணா.
பொட்டலத்தை வாங்கும்போது மிருணாவோட வலது கரத்தில் வைர பிரேஸ்லெட் மின்னுச்சு. செல்வம் தந்த அன்பளிப்பு. அதில் அவனுடைய மனசுல தெரியுது. அந்த அன்பு அவள் கண்களை மறைத்தது. சண்முகம் போயிட்டான். அவனுடைய உள்ளம் அருணுக்காக பரிதாபப்பட்டது. ஐ பிட்டி யூ அருண்னு தனக்குள்ள முனகிக்கிட்டான். இதுக்கு பின்னாடி 2-3 தடவை அருண் வந்துட்டான். உண்மையில் அவனுக்கு சென்னையில் வேலையே இல்லை. அவன் பம்பாய் ஃப்ளைட்டில் பல ரூட்டுகளுக்கு போகிறவன். மிருணாவை பார்க்கணுன்றதுக்காக ஏதேதோ சொல்லிக்கிட்டு சென்னைக்கு ஓடி ஓடி வந்தான். ஒரே தடவை புயல் வீசிடுமோன்ற பயங்கர நிலையில் இடியையும் மழையும் பொருட்படுத்தாது வந்தான் அருண். சண்முகம் கோவமாக சொன்னான். காலிஃப்ளவர் கொத்துக்களாக படர்ந்த புயல் சின்ன இடது ஓரத்தில் சின்ன சின்ன கீத்துக்களாக ஒளிர்ந்த திருப்பதி மலைகள். நீ என்னதான் நினச்சிட்டு இருக்க உன் மனசில்? எந்த அன்பு எனக்கு சொந்தம்னு நினச்சனோ அதுவே இல்லைன்னு ஆன பிற்பாடு எங்கே போனா எப்படி போனா என்னடா? மெரினா அமெரிக்கா போனாலாம், டிஸ்னிலேண்ட் போனதையெல்லாம் என்கிட்ட சொன்னான். நடுவே ஜும்போ இறங்குவதற்கு கைடு வேற கொடுத்தான். அருண் அதை கேட்க அங்கே நிற்கல. சண்முகம், நான் சென்னைக்கு வர்றது இதுதான் கடைசி தடவையாக இருக்கும். அருணோட விளையாட்டும் குறும்புத்தனமும் எங்கே போச்சு? அவன் கிளியரன்ஸ் தர்றதுக்குள்ளர மனைவி அமைவதெல்லாம் போட்டு கேட்பானே. டேய், நான் இன்னும் கிளியரன்ஸே தரலடா, வெரி லவ்லி சாங்யா அப்படிமா பதிலுக்கு. அவன் காதலியின் கனவு தனியாக போயிடுச்சே. செல்வத்தோட வீட்டை பார்த்து பிரமிச்சா மிருணா. துளி இடத்துக்கு போட்டிடுற இந்த நாளில் இவ்வளோ பெரிய பங்களாவா? அப்படின்னா செல்வம் எத்தனை பெரிய பணக்காரனாக இருக்கணும். இவனை மட்டும் நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னா வேலைக்கு போக வேண்டியதே இல்லை. கல்கத்தா சவுத் அவென்யூவில் மையப்பகுதியில் இருந்தது செல்வத்தோட பங்களா. தோரணங்களையும் வண்ண விளக்கு சரங்குகளையும் இணைச்சிட்டு இருந்தாங்க ஆட்கள். பங்களா புதுப்பிக்கப்பட்டு தரையெல்லாம் பளபளத்துச்சு. வாசல் கேட்லேருந்து உள்ளே நுழைஞ்சி பங்களாவை போகிறதுக்குள்ளர காலே ஓஞ்சிடுறது மாதிரி இருந்தது. இன்னைக்கு தான் முத தடவையாக அவள் வர்றா. இவ்வளோ நாட்கள் செல்வம் தான் அவளை பார்க்க வந்துட்டு இருந்தான். இன்னைக்கு காலையில் அவளை பார்க்க ஏர்போர்ட்டுக்கு வர வேண்டியவன் என்ன காரணத்தினாலேயோ வரல. அதனால அவனே அவளை தேடிக்கிட்டு வந்துட்டான். அவள் செல்வத்தை பார்க்கணுன்னு சொல்லி அனுப்புனா அடுத்த 10வது நிமிஷம் செல்வம் தடதடன்னு மாடிப்படியில் இறங்கி வந்தான். Hi Miruna, how do you do கேட்டபடியே வரவேற்பறைக்குள்ளே அழைச்சி போனான். அந்த அழையின் அலங்காரத்தையே பார்த்தா. மிருணா, என்ன காது கேட்கலையா? ஆ, என்ன கேட்டீங்க? சரிதான் போ, திடீர்னு வந்து நிற்கிறாயே. ரொம்ப நல்லா இருக்கு. நான் வர்ற நாள்னு உங்களுக்கு தான் மறந்து போச்சு. மோகனமாக சிரிச்சா. அவன் அவளுடைய சிரிப்பில் பங்கு கொண்டான். உன்னை பார்க்க வேண்டிய வேலை எனக்கு இருக்கு, நீ நம்பணும் மிருணா. நான் உங்களை நம்புகிறேன் செல்வம். அவன் பக்கத்தில் உள்ள கப்போர்டை திறந்து கவர் ஒன்று எடுத்து நீட்டினான். என்னது, வீடு கட்டி கிரகப்பிரவேசமா? உனக்கு தான் ஃபஸ்ட் இன்விடேஷன்.
அவன் அவள் உட்காந்துருந்த சோஃபாவின் கைப்பிடியில் தோலை தழுவுனா போல உட்காந்துக்கிட்டான். அவளுக்கு பிடிச்ச சென்ட்டோட வாசனை. நோ மிருனா, இது என்னோட மேரேஜ் இன்விடேஷன். அவ திகச்சு போனான். இன்விடேஷனை பிரித்து பார்த்து கூட நம்ப முடியல. உண்மையாக இருக்குமா? இவனுடைய காதல் மொழிகள் எல்லாம் உண்மை இல்லையா? அப்படின்னா ஆமாம், ஒரு தடவையாவது அவன் சொல்லியிருக்கானா என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதா? நினச்சி பார்த்தா. அப்படின்னா என்னோட பழக்கம்? கன்னத்தில் தட்டினா. You are my business partner, வரப்போகிறவ life partner, ரெண்டுமே டோட்டலி டிஃப்ரெண்ட். உன்னை இவ்வளவு சுலபமாக விட்டுடுவேனா? நம்ம நட்பு இப்படியே இருக்கும். என் கல்யாணத்துக்கு என்ன ப்ரெசன்டேஷன் வேணும் சொல்லு. அவளால் அளவு முடியல. என்னை ஏன் உங்களால் ஏற்றுக்க முடியல? தொண்டையிலேயே சிக்கிக்கிட்ட வார்த்தைகள். என்ன மிருனா, வரப்போறவை என் அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க வீட்டு பொண்ணு, இந்த வீட்டுக்கு சமமான அந்தஸ்து உடையவள். உதடுகளை கடிச்சிக்கிட்டா. இப்போ எந்திரிச்சு நின்று, ஏன் எழுந்திரிச்சிட்ட மிருனா, வா எங்கேயாவது போயிட்டு வரலாம். வெரி சாரி செல்வம், காதலுக்கு ஒரு ஸ்டேட்டஸ், கல்யாணத்துக்கு ஒரு ஸ்டேட்டஸ் வேணும்னு இப்போ தான் தெரிஞ்சது. உங்கள் கல்யாணத்துக்கு வந்து வாழ்த்துற மன உறுதி எனக்கு இல்லை. என் வாழ்த்துக்களை இப்போவே நான் தெரிவிச்சுக்கிறேன். அவள் விடுவிடுன்னு நடந்தா. பம்பாய் ஏர்போர்ட். பெட்டியை திறந்ததும் மணக்கும் வாசனையை போல அருணுடைய நினைவுகள் நெஞ்சை நிரப்பின. அவனை தேடிக்கிட்டு ஓடுனான். எதிரே சண்முகம் வந்துக்கிட்டு இருந்தான். இவன் எங்கே இங்கே வந்தான்? சண்முகம், அருண் எங்க? கேட்கும்போதே தயக்கம். சண்முகத்தால் சிரிக்க முடியல. மிருனா, அருணை இப்போ தான் ஃப்ளைட்டில் ஏற்றி விட்டேன். அவனுக்கு சென்ட் ஆஃப் கொடுக்கத்தான் சென்னையிலேருந்து பம்பாய்க்கு வந்தேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? சண்முகம் கேலியாக சிரிச்சுக்கிட்டு, செயற்கை கல்லை வைரோன்னு நினச்சி ஓடுனேன். அருணுடைய காதல் உன் கண்ணில் படலை, காலால் எட்டி உதச்ச. வீரமும் காதலும் ஒரு மனுஷனுக்கு ரெண்டு கண்கள். காதல் கொண்ட கண் அருணுக்கு குருடாகிட்டு தான் வீரத்தையாவது தனதாக்கி கொள்ள துடிச்சான். அப்படின்னா அவன் விமானப்படையில் சேர்ந்து எல்லைக்கு போயிட்டான். அவள் இடி விழுந்தார் போல நின்னா. சண்முகத்தின் கண்களுக்கு அவள் ஒரு சீபீமாக, ஒரு மோகினியாக தோன்றினாள். கதை இந்த இடத்துல முடிக்கிறாங்க எழுத்தாளர் லக்ஷ்மி ராஜரத்னம் அவர்கள். எத்தனையோ காதல் கதைகள், எத்தனையோ காதல் துரோக கதைகளையும் படிச்சிருக்கோம். இது ஒரு வகையான காதல் துரோக கதை. மீண்டும் அடுத்த வாரம் நல்லதொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.